முடியாது. தொந்தரவு தான் கொடுக்குறாங்க. வாழ்க்கையே ஒரு எக்ஸசைஸா மட்டும் வச்சுக்கூடாது. முதல்ல மனிதனுக்கு 3 இதயம் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? எல்லாருக்குன்னா 3 இதயம் இருக்கு உடம்புல. எல்லாரும் ஒரு இதயம் சொல்லியிருப்பாங்க. இந்த கண்ணக்கால் சந்தை இருக்கு பார்த்தீங்களா? ரெண்டாவது இதயம். இதுதான் ரெண்டாவது இதயம். இந்த கண்ணை ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இடுப்பு கீழே போற ரத்தம் மேல வரணும்னு சொன்னா, எங்க இதயத்துக்கு வரணும்னு சொன்னா, அந்த கண்டக்கால் சதை சுருங்கி விரியும் போது மட்டும்தான் அந்த ரத்த ஓட்டம் மேல வரும். அப்படி வெளியெல்லாம் வராது, காலு வீங்கும். முதல்ல உட்கார விஷயத்தை பழக்கத்தை பாருங்க. சார் சொன்னாங்க கீழே உட்காருங்க, அது பெட்டர், நல்லது. அப்படி இல்லைன்னு சொன்னீங்கன்னா சேர்ல உட்காந்தீங்கன்னா எப்போ உட்காருனாலும் 2 சேர் போட்டுக்கோங்க. ஒரு சேர்ல உட்காந்துருங்க, ஒரு சேர்ல காலை தூக்கி வச்சுக்கோங்க. அப்பதான் இந்த ரத்த ஓட்டம் என்பது பேலன்ஸா இருக்கணும். கீழே உட்காந்துக்கிட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா ரத்த ஓட்டம் போகாது. சென்னைக்கு போய் இறங்கும்போது கால் வீங்கிருக்கும், பாத்தீங்களா? ஏன்னா நான் எங்கேயுமே அந்த கால் தூக்கி வச்சு உட்காராதான ಒಂದು விளைவு. அதனால எங்க உட்கார்ந்தாலும் வீட்டுல 2 சேர் போட்டுக்கோங்க. ஒரு கால் ஒரு உட்காந்துக்கோங்க, ஒரு சேரை தூக்கி காலில் காலை வச்சு நம்ம நேரம் வச்சிருந்து கால் ஒரு மாதிரி காலை இறக்கி வச்சுக்கலாம், சமமா இருக்கணும். அப்படி வச்சுக்கலாம் ஒரு ரத்த ஓட்டம் போடும் சார். வீட்டுல ஏதேனும் ஒரு வேலை செய்யணும் சார். எல்லாரும் ஒரு ஆசை வரணும் சார். அப்பதான் மனதுல ப்ரெஷர் எல்லாம் வராம இருக்கும் சார். ஒரு 10 தொட்டியாவது வாங்கி வச்சு 10 செடியை வளங்க சார் வீட்டுல. நிச்சயமா 10 தொட்டி வைக்கிறதுல எல்லாமே இடம் இருக்கும். ஒரு தொட்டியில துளசி, ஒரு தொட்டியில ஆடாதோட, ஒரு தொட்டியில தூதுவளை, இந்த மாதிரி மருத்துவ செடிகள் நிறைய இருக்கு. கோமவள்ளி, இப்படி ஒரு 10 செடி போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா காலை எழுந்திரிச்சு நீங்க கட்டாயமா தண்ணி ஊற்றணும். முடிஞ்சுதான் ஊற்றி ஆகணும். அப்ப தண்ணி நீங்க முதல்ல எல்லாத்தையும் தண்ணி ஊத்துங்க. அது எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்க. அது ஒரு மனிதனுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கு சார். அப்ப எந்த பிரச்சனையும் வராது சார். நீங்க செடிகளோடையும் தலைகளோடையும் நீங்க பேச ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு மன அழுத்தமே வராது. நான் ரொம்ப நாளா வீட்டுல ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னா ஒரு மம்டி எடுத்து வெட்டணும்னு சொல்லிடுவேன் நான். அங்க போய் 2 களை எடுத்து 2 செடியை பிடிச்சி கட்டி இங்கிட்டு இங்கிட்டு வச்சுருந்தோம்னா நம்ம எந்த பிரச்சனையும் மறந்து போயிடும். இது எல்லாரும் விட்டுட்டோம். அதனால யோகா செஞ்சுட்டு இருக்கிறோம். வேலை செய்யறவங்களுக்கு இந்த பஞ்சாயத்தே கிடையாது சார். வேலை செய்ய உடல் உழைப்பு செய்யறவங்களுக்கு எந்த யோகாவும் செய்ய வேண்டியது, எதுவும் செய்ய வேண்டியதில்லை, நோய் இல்லை. இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னொரு விஷயம் பல விஷயங்கள் விட்டுட்டோம். பல காலத்துல வாசலுக்கு தண்ணி வச்சிருப்பாங்க எல்லா வீட்லையும். உள்ள நுழையும் போதே தண்ணியில காலை கழுவி எடுத்தா வீட்டுக்குள்ளே போவாங்க. இது ஏன் வச்சாங்கன்னு வச்சவனும் சொல்லல, அதை பயன்படுத்துறவங்களும் கேட்கல.
எப்பொழுதுமே நம்முடைய பாதங்கள் வந்து ஈரப்பதமாக இருப்பது ஆகாய சக்தியை வாங்குவதற்கு அது பயன்படும். ஆகாய சூரியனிலிருந்து நிறைய மின் துகள்கள் பூமியை நோக்கி வந்துகிட்டே இருக்கு. கண்ணுக்கே தெரியாது சார் அந்த துகள்கள். அது உடம்புல பட்டு உடம்பு வழியா ஒரு ஓட்டம் போட்டு உள்ள போய் உள்ள கீழே போயிடும். அப்ப உடம்புல வந்து அந்த ஆகாயத்திலிருந்து வரக்கூடிய அந்த மின் ஆற்றல் நம்ம உடம்பு வழியா கீழே இறங்கணும்னு சொன்னா நம்ம பூமிக்கும் நம்ம பாதத்துக்கும் இடையான தொடர்பு இருக்கும். அந்த தொடர்பு இப்ப நீங்க சாதாரணமா டெஸ்ட் வச்சு நீங்க ஒரு மின்சாரம் போட்டீங்கன்னா சுறுசுறுன்னு லேசா, ஆனா காலில் ஈரம் இருந்துச்சு சொன்னா சட்டுன்னு சுண்டும். அப்ப பூமிக்கும் அதுக்குமான தொடர்பு வரணும். அதனாலதான் நம்ம ஆட்கள் எல்லாருமே கோயிலுக்குள்ள போனா செருப்பு காட்டி போட்டுட்டு கோயிலுக்குள்ள போ, செருப்பு இல்லாமல் நடங்க. அதுக்காக அங்கிருந்து நான் 5 கிலோ செருப்பு இல்லாம போக சொல்லல. முடிந்த அளவிற்கு எங்கெல்லாம் செருப்பை பயன்படுத்தாமல் நாம் நடக்க முடியுமோ அங்கெல்லாம் செருப்பு பயன்படுத்தாமல் நடக்கிறது நல்லது.
பூரா பாட்டில் போட்டு உடச்சி போட்டு
வீட்டுக்குள்ள நடங்க, வீட்டுக்குள்ள செருப்பு போட்டுருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? வீட்டுக்குள்ள செருப்பு போடுங்க. எப்ப பாத்ரூம் போனாலும் எப்ப நீங்க முகத்தை கழுவுனாலும் சாப்பிடுறதுக்கு முன்னால் கை கால்களை முகத்தெல்லாம் அலம்பி காலை நனைச்சிருக்கா சார் சாப்பிட உட்காரணும். இதெல்லாம் வந்து இயற்கை. அதே மாதிரி இந்த மூச்சு பயிற்சி எல்லாரும் சொல்றாங்க. எனக்கு சில பேர் ப்ராக்டிஸ் பண்ணிருக்காங்க. நான் ஒரு எங்களுக்கு ஒரு யோகா இதுல அக்குபஞ்சர் ஒரு மூச்சு பயிற்சி சொல்லி கொடுத்தாங்க. எந்த விலங்கெல்லாம் மூச்சை மெதுவாக விடுகிறதோ, இழுத்து மெதுவாக விடுகிறதோ அந்த விலங்கினமெல்லாம் நீண்ட காலம் வாழும். வேக வேகமா மூச்சை வாங்கி வாங்கி விடுது பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்ம குழந்தை காலம் தான் வாழணும். இப்ப சுண்டலி இருக்கு பார்த்துருக்கீங்க. நீங்க சுண்டலியை பார்த்தீங்கன்னா பாருங்க, இப்படி வேகமா சுவாசிட்டு இருக்கும். அது 120 நாட்கள் லைஃப், வாழ்க்கையே அதுக்கு 120 நாள் தான். ஆனா ஆமை, திமிங்கலம் இது போன்ற விலங்குகள்லாம் ஒரு நாளைக்கு 5 முறை அல்லது 6 முறை மட்டும்தான் மூச்சு வாங்குவோம். ஒரு கடல் முழு மேல வந்து மூச்சை வாங்கி உள்ள போய் படுத்துருக்கோம். இப்ப நம்ம என்ன பண்றோம்னா, ஒண்ணு பிடிச்சிருக்க மூச்சு இழுக்கிறீங்க எல்லாரும், இத ஆக்சிஜனை மாத்துறது எது? நுரையீரல். நீங்க இழுத்த உடனே ஒரு செகண்ட் உள்ள போகுது, அடுத்த செகண்ட் வெளியே வருது. அந்த உள்ள இருக்கிற செல்லுகள்லாம் ஆக்சிஜன் கிரகிக்கணுமா வேணாமா? அதுக்கு கால அவகாசம் கொடுக்கணுமா வேணாமா? அவன் என்ன சொல்றா, மூச்சு நல்லா இழுங்க, எவ்வளவு தூரம் நீங்க இழுக்க முடியுமோ அவ்வளவு தூரம் இழுங்க. இந்த மாதிரி மூச்சு இந்த 5 விரல்லையும் சார், இது வந்து நெருப்புன்னு சொல்றாங்க, இதை வந்து நீருன்னு காற்றுன்னு சொல்றாங்க, இதை ஆகாயம்னு சொல்றாங்க, இதை மண்ணுன்னு சொல்றாங்க, இதை வந்து நீருன்னு சொல்றாங்க. 5 பூதங்களுக்கும் 5 விரல் இருக்கு சார். அப்ப மூச்சு காற்று தான். மூச்சு விரிவுபடுத்தணும்னா இப்படி வைக்கணும், மூச்சை அடக்கணும்னா இப்படி வைக்கணும்.
என்ன மூச்சு இறக்காத மூச்சு நம்ம பயிற்சி செய்யலாம். மூச்சு வாங்கணும், தலை வலிக்குது, ஒண்ணு தலை வலிக்குதுன்னு வச்சுக்கோங்க. நீங்க இப்ப உட்காந்துக்கிட்ட நல்லா எழுங்க. எவ்வளவு நேரம் ஒரு மூச்சை உங்க நுரையீரலுக்குள்ள அடக்க முடியுமோ அவ்வளவு நேரம் அடக்கிடுங்க. நீ அடக்க முடியாதுன்னு தெரிஞ்ச போனா அப்புறம் வெளியே வரும். மெதுவா விடுங்க. திருப்பி மூச்சை வாங்குங்க, திருப்பி நிறுத்தி உள்ள மூச்சை வாங்கி நிறுத்திக்கிங்க. அப்ப உள்ள இருக்கிற செல்லெல்லாம் அந்த ஆக்சிஜன் சுவாசிக்கிறதுக்கு அவகாசம் கிடைக்கும். அப்புறம் மெதுவா விடுங்க வெளியே. இதை நீங்க யோகா செய்யும் போதே செய்யறது அவசியம் இல்லை. எப்ப எல்லாம் நேரம் கிடைக்குமோ, பஸ்ல போறீங்க, ஒன்னும் பேச்சுல மூச்சுல எல்லாம் நல்லா தான் ஒவ்வொரு மூச்சு எழுங்க நிறுத்துங்க வெளியே விடுங்க, மூச்சு எழுங்க விடுங்க. இப்ப இந்த வாட்ஸ்அப் எல்லாம் வரும், நீங்க மூச்சு எவ்வளவு நேரம் தம் கட்டுறீங்கன்னு ஒரு ப்ராக்டிஸ் கேட்பாங்க. அந்த ப்ராக்டிஸ் எப்போ வரும்னா நீங்க மூச்சை இழுத்து வச்சு பாருங்க வரும். அதுல என்ன சொல்றாங்கன்னா, அந்த இதயத்துக்கு வந்து எக்ஸசைஸ் கொடுக்கணும்னு சொன்னா இந்த மாதிரி மூச்சை நல்லா இழுத்துட்டு ஒரு கம்மி மூச்சு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி மூச்சை வரணும். போற வழியில இதெல்லாம் சொல்றேன். கேஸ் உங்களுக்கு இருக்கு, நெஞ்சு வலிக்குது, ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னா காற்று குழம்பு என்ன ஆயிடுச்சு, கூடி இருக்குன்னு அர்த்தம். இப்போ காற்றை குறைக்கணும். அப்ப காற்றை கூட்டும் போது இந்த மாதிரி வச்சு மூச்சு பயிற்சி பண்ணணும். இப்ப காற்றை குறைக்கணும்னா இந்த மாதிரி சுண்டு வரல, இந்த மாதிரி சுண்டு வரல, ஆக்காட்டி வரல, இந்த மாதிரி வச்சு வெறும் வரல அடிக்கிட்டு அப்படியே வச்சுக்கிட்டு இருங்க. எவ்வளவு பெரிய கேஸ் உங்க உடம்பு இருந்தாலும் உங்களை அறியாமல் அது வெளியே வந்து நீங்க அவங்களால உணர முடியும். இந்த மாதிரி நல்லா அழுத்தி குடிச்சு குடிச்சு ஒரு 10 நிமிஷம் அதே மாதிரி மூச்சு பயிற்சி செஞ்சீங்க. அப்படியே மூச்சு பயிற்சி செய்யலாம். நல்லா இழுத்து நல்லா இழுத்துட்டீங்கன்னா அந்த காலை ஈரப்படுத்துங்க. வீட்டுல சின்ன சின்ன வேலைகள் எல்லாம் செய்யுங்க. இப்ப இப்ப காலையில எழுந்து எப்படி ஒரு மண் அடிச்சு போட்டுருக்கேன், கைகளுக்கெல்லாம் வச்சுருக்காங்க. காலையில 10 மணி நான் தான் வெட்டி மண் அடிச்சு அதுக்கு முன்னாடி வாக்கி போடுறதெல்லாம் விவசாயிகள் வச்சுக்கிறீங்க. நீங்க வாக்கிங் போறீங்க, அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க. எனக்கு வீட்டுக்கு வேலையாச்சு, எனக்கு உடம்புக்கு எக்ஸசைஸ் ஆச்சு. அப்ப வீட்டுக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன வேலைகளை செய்து பழகிக்கணும்னு சொன்னீங்கன்னா, ஏன் வேலை செய்யலாமா? அந்த கையில் பார்த்தீங்கன்னா, இந்த கையை சும்மா இருக்கிறது தட்டிங்கன்னா உங்களுக்கு சுறுசுறுப்பு வரும். இந்த கையை இந்த மாதிரி பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்பயுமே இது சுறுசுறுப்பா இருக்கும். ஏன்னா இதுல அத்தனை அக்குபஞ்சர் புள்ளிகள் இருக்கு சார். அதனால என்ன சொல்றேன், கையை தட்டுவது எக்ஸசைஸ். இந்த மாதிரி அப்படியே தட்டிக்கிட்டே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நடைமுறை செய்யக்கூடாது. அதே மாதிரி பசிச்சு சாப்பிடுங்க, சாப்பிடும்போது தண்ணி குடிக்காதீங்க. இதெல்லாம் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. பசிச்சப்ப நீங்க ரெண்டு பால் ரெண்டு தண்ணி சாப்பிட்டாச்சு. நீங்க பார்த்து நிச்சயம் ஒரு மணிக்கு நான் ஒரு மணிக்கு சாப்பிட முடியாது, ஒரு மணிக்கு சாப்பிட முடியாது, 2 மணிக்கு சாப்பிட வேண்டிய வரும். ஏன்னா பசியாமல் சாப்பிட்டீங்கன்னா அது ரொம்ப நோய். அதனால அதே மாதிரி சொன்ன 10 மணிக்கு ஆறாவது வளர்ந்து சொன்னல, மாதத்துக்கு 2 தடவை அதை பூரா பறிச்சு சூப் மாதிரி போட்டு 3 நாளைக்கு குடிக்கும். நீங்க நட்டு வச்சதை நீங்க பறிக்கிறீங்க, ஒரு மிளகு சீரகத்தை மட்டும் உள்ள போட்டு தண்ணியில கொதிக்க வர்றீங்க. அதை 3 நாளைக்கு விருந்து மருந்து 3 நாள் என்ன வைத்தியமா 3 நாளுக்கு சாப்பிடணும். அப்புறம் 10 நாள் விட்டுருங்க, 15 நாள் கூட பழகி விட்டுருங்க, திருப்பி சாப்பிடுங்க. எனக்கு சளி வந்துருச்சு, நான் ஆனாவரை சூப் சாப்பிட போறேன்னு சொல்லி சாப்பிட்டீங்கன்னா அது நிற்காது, நிற்கும். காலம் எடுத்துட்டு முன்னாலே செய்ய ஆரம்பிச்சிருக்கீங்க. நீங்க நோய் இருக்கோ இல்லையோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சீங்கன்னா சாப்பிடுவீங்க. உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டுக்கீரை எல்லாம் கீரைலாம் உங்களுக்கு தெரியும். நிறைய பேருக்கு எத்தனை பேர் அதை பயன்படுத்திருக்கீங்க சொல்லுங்க? பயன்படுத்திக்க மாட்டேன். நம்ம இந்த ஜனங்கள்லாம் இருக்கு, வாங்க. இப்ப நாங்கெல்லாம் என்ன பண்ணோம்னா, கீரை வீட்டு கீரை போடலாம், மணத்தக்காய் கீரை போடலாம். லட்சுமி கடாச்ச கீரை ஒரு கீரை தெரியுமா உங்களுக்கு? லட்ச கீரை அது பேரு லட்சுமி கடாச்ச கீரை. ஆமா, போன் பெயின் இதெல்லாம் வந்து உடம்பெல்லாம் வலிக்குதுன்னு சொல்றீங்கல்ல, அந்த கீரை சமைச்சு சாப்பிடுங்க. மரவஞ்சனை போய் கீரை காட்டுக்கீரையெல்லாம் போடுங்க. நெருஞ்சி இலை இருக்கு பார்த்தீங்களா, புளி கொழுந்தா போடுங்க. மஞ்சள் கீரை இருக்கு பார்த்தீங்களா, 4 கிலோ புளி கொழுந்து இலை போடுங்க. இப்படி வேற வேற கீரைகள்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. அருவாமனை கீரை ஒன்று இருக்கும், நமக்கு தெரியாது, கிராமத்தில் இருந்தவங்க தெரியும். அருவாமனை கீரை ஒரு கீரை இருக்கும். அந்த மாதிரி அது ஒரு 4 இலை எல்லாம் சேர்ந்து ஒரு குழி வந்து அதை சமைச்சு உப்பு போட்டு சாப்பிட்டீங்கன்னா அது அருமையான இருக்கும். உப்பமணியும் ஒரு இலை இருக்கும் பாத்தீங்களா? யாருக்கெல்லாம் மோசன் பிரச்சனை இருக்கோ, வயசானவர் வரும், மட்டன் இந்த மாதிரி இந்த தேவையில்லாத சாப்பாடு சாப்பிட்டா வரும். நம்ம ஆட்டில் அந்த காலத்துல கோழி குழம்பு வச்சா மனம் கட்டும் என்பதனாலதான் நம்ம முன்னோர்கள் வந்து அது கூட விளக்கெண்ணையை சேர்த்து குழம்பு வைப்பாங்க. அவங்களுக்கு தெரியும், கொண்டு தெரியும். கோழி குழம்பு வச்சாங்கன்னா அது கூட விளக்கெண்ணையை ஊற்றிட்டு அந்த விசேஷமா பண்ணுவாங்க. அதே மாதிரி பருப்பு வச்சீங்கன்னா கேஸ் லெவல் வரும் அப்படின்னு சொல்லி பருப்பு வேகும் போது விளக்கு நீரை ஊற்றி விடுவாங்க. ஒரு 10 சொட்டு விடுவாங்க. சொட்டு விட்டாச்சுன்னா பொங்கி வெளியே வராது, அது பாட்டுக்கு அது சீக்கிரமாக வெந்து போயிடும்.
சீக்கிரம் வெந்துடும்.
சொல்லுங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு போடுவோம். அந்த மாதிரி இந்த மலச்சிக்கலுக்கு வருகிறது போறது கீரை பார்த்தீங்களா, குப்பைமேனி கீரைன்னு ஒரு கீரை இருக்கு, எல்லாரும் நீங்க பார்த்துருப்பீங்க. ஒரு 10 இலை புடுங்கி நீங்க வெங்காய மசாலா போட்டு வதக்கி சாப்பிட்டீங்கன்னா ருசி ருசி அப்படி ஒரு ருசி இருக்கும் இந்த கீரையில. சாப்பிட்டீங்கன்னா வெள்ளை அடிச்ச மாதிரி உங்களுக்கு காலை 8 மணிக்கு நீங்க சாப்பிட்டீங்கன்னா 3 மணிக்கு உங்களை வறுமையெல்லாம் கழுவி விடும். எங்கேயும் போய் ஹோட்டல் போய் சாப்பிட வேண்டியது, எங்கேயும் வெளியே சாப்பிடல. அதாவது கொஞ்சமா சாப்பிட்டா, ரொம்ப சாப்பிட்டீங்கன்னா வயிற்றளவு போகும். அப்ப தினம் கீரை சாப்பிடலாம். ஒரு 4 இலை அந்த குப்பைமேனி இலையை அதில் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா மலச்சிக்கலே வராது. விளக்கெண்ணெய் எந்த அளவுக்கு நீங்க இப்போ சமையல் எந்த அளவுக்கு பயன்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆரோக்கியம் என்பது இருக்கும். இதெல்லாம் விளங்காததான் கீரை இருந்தாலும் விளங்காம மூளை வருது இல்லைங்களா மனிதனுக்கு, அதுக்கு வயசு வரதுக்கு காரணம் வராமல் போகிறதுல விளங்காதான் நீங்க பயன்படுத்தும். இப்படி நம்முடைய சாப்பாடு முறையில் இந்த உணவு தான் சார் நம்மளுடைய உடம்பை கெடுத்து போறதா வாழ கூடாது உணவு. ஏன்னா இந்த உடம்புக்குள்ள வேற எந்த வழியும் நுழைய முடியாது சார். எதுவும் அப்படின்னா உடல இந்த வழியில காயங்கே இருந்து நுழையாது வேற. சாதாரண தோலுக்குள்ள தோலுடைய உதவி வெளியே தான் தள்ளுக்கிறதால உள்ள விடாத. அவர் நோய் போதும் சொன்னா அது வாய் வழி மட்டும்தான் உள்ள போக முடியும். அப்ப அதனால நீங்க ஆரோக்கியம், நீங்க உங்க உடம்புல என்ன கொடுக்கணும் என்ன கொடுக்கக்கூடாது சொல்லி இருக்கிற நாடி உற்பத்தி வருது, எதை கொடுக்கணும் எதை கொடுக்கக்கூடாது நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியமாயிடும். உடம்புக்கு ஒரு மாதிரி சோர்வா இருக்கு, பசிக்கலன்னு சொன்னா முதல்ல பட்டினி போடுங்க சார். சாப்பிடாதீங்க. இரவுல மத்தியானம் அன்னைக்கு பிரியாணி சாப்பிடாதீங்க. நம்ம வீட்டுல சாப்பிட்டோம், அன்னைக்கு நான் இரவுல போய் சாப்பிடாங்க. வீட்டுல இரவுல சாப்பிடாம படுத்துட்டேன், காலையில நமக்கு நல்லா இருக்கும். ஆசைப்பட்டு வீட்டுல நல்லா சாப்பிட்டு வச்சாங்க, சாப்பிட்டு ஆசைப்பட்டு சாப்பிட்டோம்னா நமக்கு பிரச்சனை இல்லை. பரவாயில்ல, எங்க வீட்லயே மட்டன் சாப்பிட்டேன்னு சொன்னா அன்னைக்கு இரவு நான் சாப்பிட மாட்டேன். நான் மலைப்பாம்பு இருக்குன்னு சொன்னா ஒரு ஆட்டாவே குடிக்கிறேன் சார். 6 மாசத்துக்கு வரைக்கும் என்னைக்கு அது ஜீரணிக்குதோ அடுத்தது அது வெளியே கிளம்ப இறங்கி அது வரையும் கிளம்பாது சார். நீங்க கொடுப்பா கூட காப்பில கொடுக்க கூட சாப்பிடுங்க, அதை ஜீரண வரைக்கும் விட்டுட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு எந்த நோயும் இல்லை சார். எரிச்சிருச்சுன்னு வைங்க, வயிறு உங்களுக்கு சோறு கேட்டுருச்சுன்னு வைங்க, நீங்க உள்ள அனுப்புனது எரிச்சாச்சு தீர்ந்து போச்சுன்னு அர்த்தம் சார். ஏன் எனக்கு வேற எதுவும் கேட்குது உடம்பு, கேட்டா கொடுங்க, கேட்கலன்னா கொடுக்காதீங்க. இதுதான் இன்னொரு சின்ன ஒரு மனதில் ஜென்ரல் செக்கப்பெல்லாம் நீங்க போறீங்க, போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேர் வச்சு உங்களை அனுப்பி விட்டுருவாங்க.
ஜெனரல் செக்அப் போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேர் வச்சு உங்களை அனுப்பி வச்சிருவாங்க. அப்ப நீங்களே நோயை மனரீதியாவே நீங்க நோயாளி ஆயிடுறீங்க.
மனசுல பதிஞ்சிருது.
ஆமா, அவங்களோட நோய் அதான் உளவியல் ரீதியாகவே பாதிக்கப்படுறீங்க எல்லாருமே. ஒண்ணும் வேணாம் சார், நீங்க ரொம்ப ஒரு அவசரமான வேலையை ஓடுறீங்க பாயினா ஒரு காலில் ஒரு முறுக்கு கூட தெரியாது. அப்புறம் ரிலாக்ஸா இருக்கும்போது நம்ம ஃப்ரீயா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கால் வலிக்கு அப்போ பார்த்தீங்கன்னா அது ஒரு காயம் வருது. அப்புறம் என்ன தெரியல, அதை நம்ம வேற கவுண்ட் அந்த மாதிரி பண்ணிடுவாங்க சார். அந்த மாதிரி வேலைகளுக்கு சொல்றேன். நல்ல தூக்கம், நல்ல பசி, நல்ல மோசம், இந்த மூணு ஒழுங்கா இருந்தா உங்களுக்கு நோய் இல்லை சார். அந்த நம்புங்க சார். சுகருக்கு காரணமே பசியாமல் சாப்பிடுவதுதான். என்றெல்லாம் ஏழ்மையா இருக்கிற வரையும் ஒரு மனிதனுக்கு சுகர் வரல. நேரம் பார்த்து என்னைக்கு சாப்பிட ஆரம்பிச்சோமோ அன்னைக்கு ஆரம்பிச்சிச்சு சுகர். ரத்தம் போடுங்க, 6 சுவையோடு சாப்பிடுங்க. 6 சுவையை நீங்க உங்க உணவுல ஏதேனும் ஒரு வடிவத்தில் சேர்க்க வேண்டும். இயற்கையாக வந்து 6 சுவை சாப்பிட சொல்லியிருக்காங்க. இலை போட்டு சாப்பிட சொன்னா இலை போட்டு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, சோறை வடிச்சு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. முன்னோர்களுக்கு இருக்க அது புரோட்டீன் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு அதை வடிச்சான். அந்த அப்படியே நீ சாப்பிட்டீங்கன்னா உடல் தாங்காதுன்னு சொல்லிதான் சோறை கொதிக்க வச்சு ஆற வச்சு வடிச்சான். அந்த வடிநீரை பார்த்திருக்கீங்களா? கட்டியாயிரும். இப்ப அந்த வடிநீர் எங்க போகுது? மாட்டுக்கு அன்னை போச்சு. அன்னை மாட்டுக்கு தான் கொடுத்தோம். ஏன்னா மாடு அவ்வளவு சக்தியானது, அது கொடுத்தா அது உழைப்புக்கு அது உகந்ததுன்னு சொல்லி அந்த மாட்டுக்கு கொடுத்தோம். தவிடு வந்து சேர்த்து கொடுத்தோம். ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. நீங்க அந்த கஞ்சியை வடிக்காம வடிக்காம எத்தனை வருஷமா சாப்பிட்டு இருக்கிறீங்க குக்கர்ல. இந்த உணவு என்ன செய்யல? இப்ப முன்னோர் சாலைக்கு இருக்குன்னா இல்ல. ஜெயில இருந்தவங்களுக்கும் படை வீரர்களுக்கும் தான் முதல்ல குக்கர் பயன்படுத்தப்பட்டது. அலுமினியமே பயன்படுத்தப்பட்டது. அலுமினியத்தை பயன்படுத்துவது உடலுக்கு ஆரோக்கியம் இல்லாத ஒரு சூழ்நிலை. நீங்க எல்லாம் தெரியும், சின்ன வயசுல தாள வட்டின்னு ஒண்ணு இருக்கும் கிராமங்கள்ல. தாள வட்டின்னு சொல்லி அதை வெங்காயத்துல இருக்குங்க சார், கும்பா. அது வெங்காயம் கும்பா இருக்கும், வட்டி இருக்கும். ரவுண்டா வட்டி தாள வட்டின்னு ஒண்ணு இருக்கும். அது பாத்தீங்கன்னா கூட ஊத்தி புடிச்சு இந்த மோரை ஊத்தி சாப்பிட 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 குவாலிஸா இருக்கு சார். அந்த அந்த பாத்திரம். அலுமினிய தட்டை சாப்பிட்டவர்கள் எல்லாம் அன்னைக்கு அவங்க வந்து உணவு குறையும் சொல்லி ஜெயிலில் இருக்கிறவங்க கைதிக்கு தான் அலுமினிய தட்டை பயன்படுத்துறாங்க. இன்னைக்கு நம்ம அலுமினியம் தான் புதுசா பயன்படுத்தி இருக்கிறோம். ஐயா சாரி மண்டல எல்லாம் அந்த காலத்துல வெண்கல பாத்திரத்துல சோறை ஆக்குவாங்க. அந்த கரண்டி கூட வெண்கலம் தான் இருக்கும்.
இரும்பு சட்டியில் தான் வறுக்க வேண்டும், பொரிக்க வேண்டும். உங்களுக்கு அயன் கண்டென்ட் கிடைக்கும். இரும்பு சட்டியை விட்டு அந்த கூட்டு சத்து இருக்காங்க எல்லாரும் வீட்டுல. இப்படி பல நம்முடைய உணவு பழக்க வழக்கங்கள் இது பண்ணிக்கிறோம். கடைசியாக ஒன்று சொல்றேன், நீங்க நல்லா சாப்பிட்றீங்க, நல்லா ஜீரணிக்கிறீங்களா அப்படின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு ஒரு சின்ன டெஸ்ட். நீங்க பாத்ரூம் போகும்போது உங்களுடைய கழிவு தண்ணீரை மிதக்க வேண்டும். தண்ணீரில் நீங்க மிதந்துன்னு சொன்னா உங்க உடம்பு இந்த சரியாக சீரணித்திருக்கு, சத்தையெல்லாம் சரியாக உறிஞ்சிருக்கு, சக்கை பத்திலே வெளியே இருக்கு என்று அர்த்தம். அது தண்ணீரை போகாம உள்ள போச்சுன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு சரியான ஜீரண சக்தி இல்லை, சரியாக உங்களுடைய சத்துக்கள் உறிஞ்சப்படவில்லை, அதனால உடம்பு பலவீனமாகத்தான் ஆகும். இதெல்லாம் தொங்கி வைக்கும். இதெல்லாம் நம்முடைய உணவு பழக்க முன்னோடு சொன்ன உணவு பழக்க வழக்கங்கள் சார். இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் தான். நம்ம வந்துட்டோம் பாருங்க, எத்தனை பேர் வேலைக்கு வந்துருக்கு பாருங்க. அதனால ஈயம் பூச ரோடு இல்லை. எல்லா வீட்டையும் செம்பு பாத்திரம் எல்லாம் அப்படியே போறாங்க பாருங்க. கொஞ்சம் ஈய குறைஞ்சு போச்சுன்னா குடிநீர் சேர்ந்தீங்கன்னா வாமிட்டிங் வந்துடுறாங்க, சாப்பிட்டா ஒத்துக்கிறாங்க. அப்ப ஈயம் பூசுவோம். இன்னைக்கு ஈயம் பூசுற வேலையும் இல்லை, ஈயம் பூசுறோட வேலையும் இல்லாம ஆகிவிட்டோம். அவன் எங்க போனாலும் தெரியல பாவம்.
போனாங்க.
ஆமா சார், நிறைய பேரை ஒழிச்சுட்டோம் சார். நம்ம
ஊருக்குள்ள நிறைய வருவாங்க.
நிறைய பேரை ஒழித்து விட்டோம். நம்மளுடைய நீங்க வெள்ளச்சட்டை சட்டை போட்டு உட்காந்துருக்கிறத விட நம்ம எத்தனை பேரை அழிச்சு விட்டு உட்காந்துருக்க தெரியுமா? நம்ம லாபம் இல்லை, குயவனா இருந்து மண் பாத்திரத்தை நீங்க பயன்படுத்தாம குயவ போயிட்டான், போயிடுச்சு. கொல்லாம உழவுல இல்லாம சாய்க்காத ஆரம்பிச்சு கலப்பு போனவனே கொள்ளன்னு போயிட்டான். அவன் எங்க போனாங்க? இங்க ஜாதி என்றது தொழில் சார். எது ஜாதி என்றது வந்து ஜாதி கிடையாது சார், தொழில். தொழில் தான் சொன்னான். ஆனா இன்னைக்கு வந்து ஜாதி ஒழிப்புன்ற பேர்ல தொழிலை ஒழித்து விட்டார்கள் நம்முடைய முன்னோர்கள். தொழிலை ஒழித்து விட்டாங்க. ஏன் பழத்தொழில் விவசாயம், பழத்தொழில பார்க்காத, நீ படிக்கவா, என்கிட்ட வா, எனக்கு பொய் தரீங்களா? குலத்தொழிலை விட்டான். இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க அடுத்த தலைமுறைக்கு நம்ம பிள்ளைங்க என்ன செய்யணும்னு தெரியல. நான் நிறைய கேட்கிறேன், உங்க பிள்ளைலாம் படிக்க வச்சிருக்கீங்க, வேலை கிடைச்சா பாருங்க, வேலை என்ன செய்ய போறீங்க, என்ன செய்ய போறீங்க? படிக்க எல்லாரும் வாங்க, எல்லாரும் படிக்கிறாங்க, எல்லாரும் படிக்கிறாங்க கூப்பிடுறேன், படிக்க வரேன், வேலை முடிப்பியா? அப்ப விவசாயிகளா இருந்தா ஒரு தோட்டத்துல வச்சு அன்னைக்கு சார் இந்த விவசாயிகள் வந்து யாருமே மதிக்க மாட்டாங்க சார். மதிக்க மாட்டாங்க, யாரையும் கண்டிக்க மாட்டாங்க. அதான் ராமையா தான் வெற்றி ஆட்சி நமக்கு என்ன, நம்ம உழுகுறோம், நெல் வருது, கம்பு வருது, சோளம் வருது, சாப்பாடு கிடைக்குது, அப்புறம் எவ்வளவு படி கவலைப்பட மாட்டாங்க. இவங்களை ஓச்சு கட்டணும்னு சொல்லித்தான் 100 நாள் திட்டத்திலிருந்து பசுமை பசுமை சொல்லி கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா? நீங்களாம் அந்த யாரு கிராமத்துல சொன்னா தெரியும். அவங்க ராக்கெட்ல யூரியா போட்டு அழுகாங்க. யூரியாவை வாங்க மாட்டேன்னு சொன்ன விவசாயிகிட்ட இரவுல போய் வயக்காட்டை போட்டு விட்டுட்டு இது வயல்ல ஒரு கரையிறது ஒரு மாதிரியா இருக்குன்னா அது யூரியா போட்ட வயலுதான் அப்படின்னு சொல்லி வித்தாங்க. மண்ணு மரணாகி போச்சு, சோறு ருசி இல்லை, பாரம்பரிய அரிசி இல்லை, அத்தனை இழந்து போய் நிற்கிற நம்ம இப்படியே போனால் நான் எங்க போய் நிற்போம் அப்படின்ற ஒரு சூழல் இருக்குங்க. எல்லாம் ஆய்வு கொடுத்து உங்க உடம்பை நீங்க தான் பாதுகாக்க வேண்டும். வேற எந்த டாக்டரும் உங்களை பாதுகாக்க மாட்டாங்க. உங்க உடம்போட பேசுங்க. ஏன் ஒரு மாதிரியா இருக்குன்னா கவனிங்க, அது சொல்லும், அது கேளுங்க. ஆக தண்ணி குடிங்க. உங்க இண்டிகேட் பண்ண இந்த காலை பத்து மண்ணு போட்டதுன்னு சொல்றேன் இல்லையா? வந்தோடனே இங்க வந்து எனக்கு தொப்புள் பிடிச்சி இழுத்துச்சு. அது இண்டிகேட் பண்ண தண்ணி இல்லை, சரியா மேலே தண்ணியை தண்ணி குடிக்க வந்து ஒரு பாட்டு தண்ணியை குடிச்சேன். ஒரு ரோஸ் பாட்டில் ஒன்று இருந்துச்சு, ஒரு பாட்டில் குடிச்சேன், சரியாயிடுச்சு. நீ வெயில போயிட்டு வந்தீங்கன்னா தொப்பை பிடிச்சி இருக்கும், தண்ணி குடிக்கிறேன்னு அர்த்தம். தண்ணி குடிக்கிறேன்னு குடிக்கணும். இல்லைன்னா ஈரத்தில் தூக்கி தொப்புல பார்த்தீங்கன்னா சரியா போயிடும். பல வேலை இருக்கிற முன்னோர் விஷயத்தெல்லாம் திருப்பி வாங்க. நம்ம பழைய சந்ததிகள் என்ன செய்ய போறோம் யோசிங்க. எல்லாரும் சும்மா குலத்தொழிலை விட்டுட்டு, குலத்தொழில் எல்லா வீட்டிலும் ஒரு குலத்தொழில் இருந்துச்சு, ஏதாச்சும் ஒரு தொழில் வச்சு குறைச்சிக்கிற வாய்ப்பு இருந்தது. நீங்க எந்த தொழிலுமே இல்லாமல் ஒருத்தனை நம்பி வாழ வேண்டிய ஒரு சூழலை இந்த மண்ணில் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அதெல்லாம் இருந்துக்கிட்டு வெறும் யோகா மட்டும் பண்ணுங்க, சந்தோஷம் பண்ண தெரிஞ்சோடு பண்ணுங்க, வேளாண் சொல்றது ஏன்னா கட்டாயமா பண்ணணும். வேர்வை வெளியேறணும் சார். நமக்கு வேர்வை வெளியேற எப்படி சொல்லுவாங்க? வேர்வை வேர்வை வெளியேறது வேலை செஞ்சு தான் வெளியேறலாம். தயவு செய்து வீடுகளில் வேலை செய்யுங்க. ஒட்டடிக்கிற வேலை வேலை இருக்கு பார்த்தீங்கன்னா பல வீடுகளில் வேலைக்காரங்க நல்லா இருப்பாங்க, ஓனர் வந்து சுகர்ல இருப்பார்.
ஒரு நிமிஷம். இப்ப வேர்ந்துச்சுனாலே டாக்டர் போய் பார்க்கணும், ப்ரெஷரை பார்க்கணும், அதை பார்க்கணும், பார்க்கணும், வேர்வை பாருங்க.
அவர் டாக்டர் அதான் இயற்கையா வேலை செஞ்சுட்டு வேர்த்து சுத்தினா நீ ஃபேன்ல உட்காரக்கூடாது. நம்ம செய்யற தப்ப என்ன தெரியுமா? சளி வந்தா வரணும்னு விடணும். வயிற்றால போச்சுன்னா ஒரு 2 நாள் கோட்டை ஒண்ணு விடணும். உடலுக்கு ஒத்துக்கிறாங்க ஒவ்வாமை ஏற்படுறதுனால அது வெளியே தள்ளுறது. நீ கல்யாணம் போய் சாப்பிடுறீங்க, அங்க நல்ல சாப்பாடு இல்லைன்னா வந்து வாமிட்டு வரணும். நமக்கு ஒண்ணு தெரிஞ்சுங்க சார், நிறைய குடிகாரங்க அது 12 மணிக்கு வாட்டர் நினைச்சிட்டு இருப்பாங்க. நீங்க ஒரு சின்ன ஆய்வு பண்ணி பாருங்க, எங்கேயாவது பத்து வச்சுப்பாங்க, பாய் வச்சுப்பாங்க, நல்லா கூட்ட வைத்தியா தண்ணி அடிச்சு கறி செஞ்சு வந்துருப்பான். 12 மணிக்கு ஆள் காண ஆள் காணி.
வயிறு முட்டை சாப்பிட்டால் என்ன சாப்பிட்டாலும் ஹார்ட் அட்டாக் வரும். வயிறு முட்டை சாப்பிட்டீங்கன்னா என்ன சாப்பிட்டாலும், பருப்பு சோறு சாப்பிட்டாலும் அது ஹார்ட் அட்டாக் வரும். அப்ப வாய் கப்புன்னு ஒரு வாய் வேறு சொன்ன குறைந்த பட்சமா வாயில் நிறைய விட்டு வாந்தியா எடுத்து அதை கலக்கி வெளியே விட்டுறணும். பல வழி சோடாயை குடிக்கிறோம், அதை குடிக்கிற உள்ள பலவழி கிளம்புற உப்பு தண்ணியை காய்ச்சி வாயில வந்து கண்ணால வாங்கிட்டு வந்துடும். வெளியே வெளியே கொடுத்து சரியா அளவு கூட சாப்பிடாதீங்க. அரை சரி, அரை கஞ்சி சாப்பிடுங்க, அரை வயிறு சாப்பிடுங்க, ஆரோக்கியமா இருப்பீங்க. வாய்ப்புக்கு நன்றி.
நீண்ட உரை.
சரி,
அன்பார்ந்த நண்பர்களே, இன்றைக்கு அமரர் நாராயணராவ் அவர்களுடைய நினைவு நாளில் யோகா பற்றிய ஒரு விஷயங்களை நாம் தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பாக நமது அமைப்பு செயலாளர் திரு எம்ஜி முருகேசன், மாமா பாலசுப்ரமணியன் இருவருமே மிக சிறப்பான முறையில் காமிச்சாங்க. சுப்பிரமணியன் பாலசுப்ரமணியன் வந்து ஒரு 5 5 தான் செஞ்சு காமிச்சாரு. ஆனால் அவர் ஒரு 3/4 மணி நேரம் அவருடைய
நிறைய சரக்கு வச்சிருக்காரு சார், சரக்கு நிறைய வச்சிருக்காரு.
நிறைய சரக்கு வச்சுருக்காரு, நிறைய வச்சுருக்காரு. அவர் செய்கிற விஷயங்கள்லாம் இப்போ நாங்களாம் செஞ்சோம்னா கீழே வந்துடுவோம். அந்த மாதிரி ஆகிப்போச்சு. நம்ம உடம்பெல்லாம் அப்படி ஆகிப்போச்சு. என்னென்னா அவர் சொன்னார், என்னென்னமோ அவர் விஷயங்களை சொன்னார். அந்த விஷயங்களை நம்ம ஒரு காலங்களில் பழைய கஞ்சியை சாப்பிட்டோம். அந்த பழைய சோறில் அந்த கஞ்சியை ஊற்றி வச்சு காலையில் பழைய சோறு சாப்பிட்டோம். அந்த சொன்னார் கீரையெல்லாம் சாப்பிட்டோம். இந்த கீரையெல்லாம் சாப்பிட்றான். ஆனால் சொன்னால் அந்த குக்கரில் தான் சோறு சாப்பிட்றான். குக்கர் ஆக்காதுன்னா உங்களுக்கு கோவம் வருது. குக்கர் ஆக்காதுன்னா கோவம் வருது. என்ன செய்யறது? அதனால் எல்லா பேருடைய உடல்நிலைகளும் எல்லாமே மாறிடுச்சு. நிறைய அறிவுரைகள் போல சுந்தரச்சா அன்னைக்கு சொன்னார், இன்னைக்கு சொன்னார். ரொம்ப விஷயங்கள் கீரைகள்ல அவர் சத்து இருக்குன்னு சொல்கிறாரு. நமக்கெல்லாம் அவர் வீட்டில் கொஞ்சம் இடம் இருக்கு, அவர் காய்கறி கீரையெல்லாம் போட்டு விவசாய லேச காய்கறி இருந்துச்சு. அது ஒரு பயிற்சி தானே, அது செய்கிறாரு. நமக்கு இல்லை, நாங்கள் போகிறோம், தொழுகிறோம், வர்றோம், ஒரு வாக்கிங் போகிறோம், வர்றோம், சாப்பிட்றோம். தூங்கி இந்த காலையில் 4 மணிக்கு எந்திரிக்கிறனால போய் படக்கணும். ஒரு 8 மணிக்கு போய் சாஞ்சிடுவோம். சாஞ்சா அது ஒரு 9:30 மணிக்கு தான் எந்திரிக்க சொல்கிறது மனசு உடம்பு. அது மாதிரி சூழ்நிலையில தான் இருக்குது. நல்ல பயனுள்ள நிகழ்ச்சியாக இன்றைக்கி அமைந்தது. அதில் வந்து சார் வந்து நிறைய விஷயங்களை சொன்னார். மாப்பிள்ளை நீங்கள் நிறையா செய்கிறீங்க.
நிறைய இருக்கு, சுருக்கிட்டேன்.
இதை வந்து
நிறைய இருக்கு, நிறைய சுருக்கிட்டேன்.
அதாவது 5 5 தான் சொன்னார். ஆனால் நிறைய விஷயங்கள் செஞ்சு காமிச்சார்.
யூஸ்ஃபுல்லாக சொன்னாங்க.
ஏன்னா நிறைய விஷயங்கள் அது வந்து நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி இந்த ஃபேஸ்புக் இப்போ வாட்ஸ்அப்பில் வருது, கவர்னர் 51 தடவை தண்டாரம் எடுத்தாராம். 51 தடவை தண்டாரம் எடுத்தாருன்னு தினமலரில் வாட்ஸ்அப்பில் போட்டு அனுப்புகிறேன். ஏன்னா அவர் கவர்னர் எடுத்தார், அவருக்கு வயசு 73, அவர் 53 தடவை எடுத்துக்காரு அனுப்புகிறேன். நம்ம முடியுமா? முடியாது. தண்டாரம் 53 தண்டாரம் எடுக்கிறாரு. ஆனால் அவருடைய வாழ்க்கை வசதிகள் வேறு, நம்மளுடைய வாழ்க்கை வசதிகள் வேறு.
அப்படியே வந்து
வரணும். முதல்ல ஆரம்பத்துல இந்த மாதிரி பயிற்சிகள் வந்திருந்தா நம்ம வந்திருக்கோம். இல்லை ஒன்றும் இல்லை. இல்லை சார், உங்க நம்ம நண்பர் சுப்ர வேலாயுதம் ஏன்னா காலையில் யோகா செய்யாமல் வேற வேலை செய்ய மாட்டான். எங்கே போனாலும் சரி, எந்த ஊருக்கு போய் எந்த ரூமில் ஹால்ட் பண்ணாலும் சரி, என்ன செஞ்சாலும் சரி, அவன் ஒரு அரை மணி நேரம் அந்த யோகா பண்ணாமல் அதை மற்ற வேலையில தொடரவே மாட்டான். அவன்கிட்ட பழக்கம் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அதான் அவன் வந்து அவனுக்கு சுகர் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் அவன் போய் மியா இதில் போய் அந்த நியோமெட்டில் போய் மருந்து மாத்திரை வந்து சாப்பிட்டுக்கிட்டா இருக்கான். ஆனால் அவனுக்கு எந்த வியாதியும் இல்லை இல்லை. அது மாதிரி நம்ம ஆரம்ப காலத்துலேருந்து நம்ம அந்த வந்திருந்தோம்னா எனக்கு தெரியாது. இப்போ நமக்கு வந்து நம்ம வயசாகிடுச்சு, 76 எனக்கு 2 தடவை செண்டு வச்சாச்சு, ஒரு கால் வச்சா ஒரு காலில் ஃப்ராக்சர் வச்சாச்சு, அப்புறம் குடலில் கொஞ்சம் குடல் கொஞ்சம் அதிகெல்லாம் அலசியாச்சு, எல்லா வேலையிலும் வந்தாச்சு எல்லாருமே. ஆனால் எல்லாமே இறைவன்றவருடைய அருளால் எல்லாருமே பனி போல் போயிடுச்சு. காசு தான் செலவாச்சு தவிர பனி போல் போயிடுச்சு. இது ஒரு நல்ல வாய்ப்பாக இன்னைக்கு ஏற்படுத்தி கொடுத்த இங்கே நான் காலையில் வர்றதுக்கு முன்னாலே அவர் வந்து இங்கே வந்து இதை பூரா சுத்தம் பண்ணி இதை இருந்தால் பார்க்குறதுக்கு இப்போ சூப்பராக இருக்குது இடம். ஒரு கல்யாணம் பண்ணமே நடத்தலாம் போல இங்கே இந்த பார்க்க முடியும் இதனுடைய அமைப்பை. இன்னைக்கு வந்து அவரே எல்லாம் பூரா இப்போ சேர்லாம் போட்டு இதை எடுத்து போட்டு அவர் நாராயண படத்தை வச்சு எல்லா வேலையும் செஞ்சுட்டாரு. இந்த படங்களை பூராத்தையும் இந்த விஷயங்களை பூராத்தையும் மாநில மையத்துக்கு அனுப்பிச்சாச்சு. அவரும் பார்த்துட்டு ரொம்ப சூப்பர் அப்படின்னு போட்டார். மாநில பொதுச் செயலாளர் அவங்க கிருஷ்ணகிரியில் இருக்காங்க. கிருஷ்ணகிரியிலேருந்து பார்த்துட்டு அவங்க ஃபோட்டோ வந்துருச்சு. அங்கே என்ன நடந்துச்சு அந்த ஃபோட்டோக்கள் வந்துருச்சு. அதனால் நம்மளுடைய சங்கத்தில் இவ்வளவு வேகமாக வேலை செய்யறதுக்காக நம்ம அனைவருமே நாராயண மையத்தில் பாராட்டப்படுறோம். நன்றி, வணக்கம், அனைவருக்கும் நன்றி. அப்புறம் இந்த பால் இருக்கு, இதை அப்புறம் இன்னொரு ரவுண்டு அடிச்சிருங்க. தெரியுமாம்மா, இன்னொன்று தடவை கொடுத்துருங்க.
நான் சொன்ன மாதிரி நீங்க இறங்கி
ஆ
நீங்க சொன்ன.
அப்புறம் பரிமா இங்கே வாங்கம்மா, இல்லை ஒரு ஃபோட்டோ நீங்கள் நில்லுங்க சார், ஒரு ஃபோட்டோ நீங்கள் இல்லையா?
நீ.